September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸு வெஜிடபிள் வடை. சாதாரணமாக எப்பயுமே வடை வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் போட்டு செஞ்சிருவோம். ஆனால் இந்த வடை வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்கிறதால ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கு நான் கால் கிலோ கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி தான் அரைக்கணும். இது கூட அரைக்கிறப்பயே ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு நம்ம தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். அதனால் ரெண்டு பச்சை மிளகா மட்டும் இப்போதைக்கு இந்த கடலைப்பருப்பு கூட போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு துண்டு இஞ்சி குட்டி குட்டி பீஸாக போட்டிருக்கேன். அதை இஞ்சியை எதுக்கு இது கூட போட்டு அரைக்கிறேன்னா, குழந்தைகளுக்கு வந்து வாயில் சிக்காமல் இருக்கிறதுக்காக இதிலே போட்டு அரைச்சிட்டோம்னா அவங்களுக்கு காரம் தெரியாது. ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை அப்படியே மிக்சியில் வடைக்கு அரைக்கிற மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். வடை மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இது மாதிரி அரைச்சிக்கோங்க. நம்ம எப்பயுமே அரைப்போம் பார்த்தீங்களா கடலைப்பருப்பு வடைக்கு, அது மாதிரி தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் என்னென்ன போடணும் அப்படின்றத பார்த்துடலாம். பச்சை மிளகா வந்து நம்ம ரெண்டே ரெண்டு தான் போட்டிருக்கோம். காஞ்ச மிளகா பொடி தான் போட போகிறோம், தனி மிளகாத்தூள். இப்போ வந்து அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக எப்பயும் சுடுற வடை மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது. அதனால தான் இதெல்லாம் சேர்க்க சேர்க்குறேன். இதை இது வந்து தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூன் தான் இது. இது ஒன்றே கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ இதை போட்டுக்கோங்க. இது வந்து சிக்கன் மசாலா. இது மாதிரி ஏதாவது ஒரு கறி மசால் பொடி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த வாசனை நல்லாயிருக்கும். இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது, அதை அப்படியே போடுறேன் நான். சும்மா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சிட்டு போட்டுக்கோங்க. இப்படி குண்டு குண்டாக போட்டிங்கன்னா மாவோட கலக்காது. அதனால் நல்லா இப்படி பிசைஞ்சிட்டு இதை இப்படி போட்டுவிட்டுருங்க. ஒரு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க.
ஒரு பெரிய கேரட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போடுங்க. இது உங்கள் விருப்பம் போல் போட்டுக்கலாம், ஒன்று போட்டுக்கலாம், ரெண்டு கூட போட்டுக்கோங்க. இந்த மாவு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மாவை விட அதிகமாக போயிடுச்சுன்னா வடை தட்ட முடியாது. இது ஒரு சின்ன பீஸ் முட்டைக்கோசு சீவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இது கூட போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். நல்லா பிசைஞ்சிடலாம். இது நல்லா அழுத்தி பிசையணும், அப்போ தான் அந்த மாவு கூட போய் எல்லாமே கலக்கணும். இது நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இதை வடை மாதிரியும் தட்டலாம், இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக வெஜிடபிள் பால் கூட ரெடி பண்ணிக்கோங்க. நான் ரெண்டுமே இன்றைக்கி போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அது மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு எது பிடிக்கும் அப்படின்ற மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக கூட செஞ்சு ரெடி பண்ணிக்கிட்டு போடலாம். இல்லைனாக்கா வடை மாதிரி எப்பவும் போல் நம்ம வடை சுடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போடலாம். இது ஆனால் மெல்லிசாக தட்டக்கூடாது, கொஞ்சம் குண்டாக தான் போடணும். பால்னால் உருண்டையாக போட்டுடலாம். அப்படியே வடைனா இப்படி உருட்டிட்டு இப்படி வச்சு இப்படி லைட்டாக அப்படி அமிழ்த்திட்டு இப்படியே போட்டுருங்க. அப்போ தான் உதிராமல் இருக்கும், வெஜிடபிள்ஸ் வந்து உதிராமல் இருக்கும். இது மாதிரி நம்ம எல்லாமே இந்த வடையில் போ த எண்ணெயில் போட்டுருவோம். எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு, ஒன்று ஒன்றா போட்டுருவோம். ஒரு பால் மாதிரி எடுத்துட்டு இது கரெக்டாக கரெக்டாக ஒரு சின்ன ப்ரெஸ் கொடுத்தா போதும், அதுக்கு மேலே அழுத்த வேண்டாம். ஏன்னா இந்த முட்டைக்கோசு கேரட்டெல்லாம் உதிர்ந்து போயிடும். போதும், இது ஒரு பக்கம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
வடை ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை திருப்பி போட்டுடலாம். வடை சுடும்போது ஹையில் வைக்காதீங்க, மீடியமில் வைங்க. அப்போ தான் உள் மாவுலாம் வேகும், நல்லா கிறிஸ்பி கிடைக்கும் உங்களுக்கு, கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைனாக்கா உள்ளாட்டி மாவு வந்து வேகாமே இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. உள்ளேயும் மாவு வேகும்போது தான் அந்த கரெக்டான டேஸ்ட் வரும். இது நல்லா வெந்துருச்சு, இதை அப்படியே எடுத்துரும். இது மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இது ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது வந்து பால் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அடுத்தது சின்ன சின்ன பாலாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன பாலாக போட்டால் தான் பிரியாமல் இருக்கும், சீக்கிரமாக வேகும். குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுருவோம். வெஜிடபிள் பால்ஸ் சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க குட்டி குட்டி பால் கொடுத்தீங்கன்னா. உடனே கரண்டி போடக்கூடாது, கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மெதுவாக திருப்பி போடுங்க, அப்போ தான் உடையாது. ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை லைட்டாக திருப்பி விடுங்க. லைட்டாக அப்படி ரோல் பண்ணி விடுங்க, அப்படியே திரும்பிக்கும். எல்லா பக்கமும் இந்த பால்ஸ் வந்து வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துருங்க. நல்லா பிஸ்கட் கலர் வந்துருச்சு பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன். ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. இதை அப்படியே எடுத்துடலாம்.
ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். ஒரு கிறிஸ்பியான வெஜிடபிள் வடை ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி வெஜிடபிள் பால்ஸும் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டுமே சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். இதோட ஒரு சாஸ் மட்டும் வச்சு கொடுத்துட்டிங்கனாக்கா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.